இலக்கிய பரிசு. இவ்வாழ்வே இறைவன் தந்த பரிசுதான். அதில் இலக்கியங்கள் காலம் கடந்தும் நம் ஆன்றோர் சான்றோர் முன்னோர் வாழ்வை காட்சிப்படுத்துகின்ற மாபெரும் பரிசுகள் தாம். அந்த இலக்கியங்களில் பரிசு குறித்த சிந்தனை என்ன என்பதை இன்று காணலாம். குறுந்தொகையில் தோழி கூற்று பாடலாக ஒரு பாடல் அமைந்திருந்தது. அங்கு தலைவன் ஒருவன் தலைவிக்கு பரிசளிக்க விரும்புகின்றான். ஒருவருக்கு பரிசளிக்க விரும்பினால் அவரிடத்தில் இல்லாத ஒன்றை தர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பரிசின் மீது அவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். இந்த தலைவன் தலைவியை சிந்தித்தான். சிந்தித்த மாத்திரத்தில் அவளுடைய சிவந்த கரங்கள் நினைவிற்கு வந்தன. அந்த கரங்கள் அழகான சிவந்த காந்தல் மலர்களை நினைவுபடுத்தின. உடனே அவன் அழகாக அந்த காந்தல் மலர்களை தொகுத்தான், மலர் கொத்தாக்கினான். அதை எடுத்துக்கொண்டு தலைவியை தேடி ஓடி வந்தான். தலைவி அவ்வளவு எளிதாக தென்படுபவளாக இல்லை. எனவே அவன் தோழியை கண்டவுடன் அதை தந்தான். இதை தலைவியிடம் சேர்த்து விடு என்றான். ஆனால் தோழி மறுத்துவிட்டாள். ஒருவர் அன்புடன் தருகின்ற பரிசு பொருளை மறுப்பதா? இவ்விடத்தில் தோழி அறிவு சார்ந்தவளாக, அறிவு நிரம்பியவளாக காரணம் காட்டித்தான் மறுக்கின்றாள். அவள் என்ன காரணம் கூறுகின்றாள்? என்ன தலைவரே, இப்படி ஒரு பரிசை கொண்டு வந்து விட்டீர்? எமது மலையை பற்றி நீங்கள் அறிவீரா? எங்கள் மலையே காந்தல் பூக்களால் நிறைந்த மலை, செக்கச் செவேல் என்று தோன்றும். அது எப்பொழுதும் செவ்வேளை முருகனை நினைவூட்டும். முருகன் அவுணர்களை ஒன்றும் இல்லாதபடி அழித்தான் அல்லவா? அவனுடைய போர்க்களத்தை நினைவூட்டும், குருதி படிந்த போர்க்களத்தை நினைவூட்டும், அவன் ஏந்தி இருக்கின்ற சிவந்த அம்பினை நினைவூட்டும், உடன் சென்ற யானைகளின் சிவந்த கொம்புகளை நினைவூட்டும். அப்படிப்பட்ட சிவந்த காந்தல் மலர்கள் பூத்து குலுங்குகின்ற மலையை சேர்ந்தவர்கள் நாங்கள். செங்களம் பட கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பிர் செங்கோட்டி யானை கடல் தொடி சேய் குன்றம் குருதி பூவின் குலைக்காந்தட்டே. அது குருதி நிறத்தில் இருக்கின்ற காந்தல் மலர்களால் சிவந்து கிடக்கின்ற மலையாக இருக்கின்றது எங்களுடைய மலை. எங்களுக்கே காந்தல் மலர்களை நீ பரிசாக தருவாயா என்று கூறி மறுக்கின்றாள். அறிவார்ந்த தோழிதான். தலைவன் திகைத்து நின்றான். அடடா, இப்படி மடம்பட்டு போனோமே என்று அவன் மலைத்து நின்றான். அவன் அப்படியே நிற்க இன்று கம்பரையும் சந்திக்க நேர்ந்தது. கம்பரை எங்கு சந்தித்தாய் என்று கேட்கிறீர்களா? சிறந்த படைப்பாளியை அவர் தம் படைப்பில் சந்திக்கலாம். மிக சிறந்த படைப்பாளியை சந்திக்கின்ற சரியான இடம் அவர் தம் படைப்பு தான். இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் அனைத்தும் இறைவனின் படைப்பு என்றால் இறைவனை நாம் அவருடைய படைப்பாகிய இவ்வுலகில் நாம் சந்திக்கலாம்.
மலரிலும் முள்ளிலும் மடுவிலும் மலையிலும் மதியிலும் கதிரவன் ஒளியிலும் எங்கும் இறைவனை காணலாம். இதுதான் சரியான அணுகுமுறையும் கூட. ஆக கம்பனை நான் கம்ப ராமாயணத்தில் சந்தித்தேன். கம்பர் இறைவன் திருமுன்பு நிற்கின்றார். இறைவா, உன்னை ஆராதிக்கவும் அறியாதவனாக இருக்கின்றேனே என்கின்றார். காலம் கடந்து தன்னை நிலைநாட்டி நிற்கின்ற காவியத்தை தந்த கம்பர் கவிச்சக்கரவர்த்தி மிகுந்த அடக்கம் நிரம்பியவர், மிகுந்த அடக்கமுடையவர். அவர் தனது அடக்கத்தின் வெளிப்பாடாக இறைவன் திருமுன்பு நின்று, இறைவா, உன்னை ஆராதிக்கவும் அறியாதவனாக இருக்கின்றேனே, உன்னை வழிபடவும் அறியாதவனாக இருக்கின்றேனே என்கின்றார். இறைவனை என்னவென்று ஆராதிப்பது, என்னவென்று பாராட்டுவது, என்னவென்று போற்றுவது? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை நினைத்து பார்த்தால் திகைப்புத்தான் ஏற்படும். சொற்கள் போதாது, எந்த மொழி சொற்களும் போதாது இறைவனை துதிப்பாடுவதற்கு. அதை உணர்ந்தவராகத்தான் நாராயணாய நம என்னும் நன்னெஞ்சர் பாராளும் பாதம் பணிந்து ஏத்துமாறு அறியேன் என்கின்றார். நாராயணாய நம என்பவர்கள் நன்னெஞ்சர். இறைவனை என்னாலும் போற்றி துதிப்பவர்கள் நல்ல நெஞ்சினர் தாமே. அவர்களுடைய எண்ணத்தில் தீமை ஏதும் தோன்றிடக்கூடாது. நல்ல பக்தர்களுக்கு தீய எண்ணங்கள் தோன்றாது. அவர்கள் நன்னெஞ்சர். பக்தியின் பயனும் அது. பக்தி செய்வதனால் நமது நெஞ்சமும் நன்னெஞ்சம் ஆகும். அத்தகையோர் வாழ்கின்ற பாரினை ஆளுகின்ற பாதம் உன்னுடைய பாதம் தான் இறைவா, உன்னுடைய பாதம் தான். அதை ஏத்துகின்ற வழியும் அறியாதவனாக நான் இருக்கின்றேன் என்கின்றார். அதை எப்படி போற்றி பாடுவது, அதை அறியாதவனாக நான் இருக்கின்றேன் என்கின்றார். உனக்கு நான் ஏதேனும் தந்து வழிபட வேண்டும். குழந்தையை வெறுங்கையுடன் சென்று பார்த்துவிடக்கூடாது. புதிதாக பிறந்திருக்கின்ற குழந்தையை நாம் வெறுங்கையுடன் சென்று காணக்கூடாது. முதியவர்களை, சான்றோர்களை நாம் வெறுங்கையில் சென்று சந்திக்கக்கூடாது. அது மரியாதைக்குரிய விஷயம் ஆகாது. அப்படித்தான் இறைவனையும் வெறுங்கையை வீசிக்கொண்டு சென்று சந்திக்கக்கூடாது. மலர் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். இறைவனுக்கு என்ன தந்து அவரை ஆராதிக்கலாம் என்று சிந்திக்கின்ற கம்பர் இறைவனுக்கு பாலை கொண்டு செல்லலாமா என்று சிந்திக்கின்றார். ஆனால் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற மூர்த்தி நாராயணமூர்த்தி, அவருக்கு பாலாபிஷேகமா, அவருக்கு பாலை தருவதா, இது எப்படி சரிப்படும்?
இனி மதிப்பில் சிறந்த செல்வங்கள் ஏதேனும் தந்து வழிபாடு செய்யலாமா என்றால் அவருடைய மார்பில் தானே, திருமார்பில் தானே திருமகளே வாசம் செய்கின்றார். அவருக்கு எப்படி நான் செல்வங்களை தந்து வழிபாடு செய்வது? ஒருவருக்கு ஒன்றை தருவதானால் அவரிடத்தில் இல்லாத பொருளை அல்லவா தர வேண்டும். இனி பஞ்சனையை தரலாமா என்றால் அவர் துயில்கின்ற பாம்பனை குளுமையும் மெத்தென்ற மென்மையும் உடையது. அதை ஒத்த பஞ்சனையை நான் இவ்வுலகத்தில் எங்குதான் தேடி காண்பது? எனவே என்ன தருவது இந்த இறைவனுக்கு? இறைவனிடத்தில் இல்லாத ஒன்று என்னிடத்தில் உள்ள ஒன்றை தர வேண்டுமே என்று சிந்தித்த கம்பருக்கு, கவி சக்கரவர்த்திக்கு, கவி கொம்பருக்கு ஒன்று உதித்தது. கவி கொம்பருக்குத்தான் அது உதிக்கும். அவருடைய நிலை, அவருடைய பக்குவம் அது. அவரிடத்தில் தான் அத்தகைய சிந்தனை உதிக்கும். அவருக்கு ஒன்று தோன்றியது, இறைவனிடத்தில் இல்லாத ஒன்று என்னிடத்தில் இருக்கின்ற ஒன்று என்ன அது என்று சிந்தித்தார். அதுதான் அறியாமை. அது இறைவனிடத்தில் இல்லாதது, என்னிடத்தில் அளவில்லாமல் இருக்கக்கூடியது. நம்மிடத்தில் மிகுதியும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை தருவதுதானே முறை. அதை தருகின்ற பொழுது நமக்கு எந்த சந்தலமும் ஏற்படாது. நம்மிடத்தில் மிகுதியாக இருக்கின்ற ஒரு பொருளை தருகின்ற பொழுது நமக்கு எவ்விதமான சஞ்சலமும் ஏற்படாது, மகிழ்ந்து தந்து விடுவோம் தானே. அப்படித்தான் அவர் கூறுகின்றார், என்னிடத்தில் எல்லையில்லாத அறியாமை இருக்கின்றது இறைவா, அதை நான் தருகின்றேன். காராளும் மேனி கருணாகர மூர்த்திக்கு, கார்மேகம் போன்ற கருத்த மேனியுடைய கருணை நிரம்பிய நாராயண மூர்த்திக்கு ஆராதனை என் அறியாமை ஒன்றுமே. ஆராதனையாக நான் எதை தர இருக்கின்றேன்? என்னுடைய அறியாமையை தான் நான் தர இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். எவ்வளவு தெளிந்த சிந்தனை! நமது முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வழிபாட்டு நெறிகள் அவ்வளவு மகத்தானவை. அங்கு அவுணர்களை அழித்தல், அசுரர்களை அழித்தல் முதலான அந்த கருத்துக்கள் வருகின்ற பொழுது நாம் அவற்றை நம்ப தகுந்தவை அல்ல, அறிவிற்கு ஒவ்வாதவை என்று ஒதுக்குகின்றோம். ஆனால் அவுணர், அசுரர் என்பவையெல்லாம் என்ன? நம்முள்ளே எழுகின்ற பேராசை, காமம், குரோதம் முதலான அழுக்கேறிய எண்ணங்கள் தாம் அந்த அசுரர்கள், அவுணர்கள், அரக்கர்கள் எப்படி சொல்லப்பட்டாலும். அவற்றை அழிக்கின்ற தெய்வீக எண்ணங்கள், அன்பு, கருணை, அருள் முதலானவைதான் தெய்வீகம். இந்த எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் மேலெழும்பிய உடனேயே தீய எண்ணங்கள் அடிபட்டு போகும். இதை நாம் எளிதாக உணர்பவர்களாக இல்லை. எனவே புராணங்கள் அவற்றை நமக்கு காட்சிப்படுத்துகின்றன.
ஆக நமது அறியாமைக்கு அளவே இல்லை. நமது அறியாமையினால், நமது மடமையினால் நாம் மகத்தான இலக்கியங்களை, புராணங்களை, இதிகாசங்களை அவை காலத்திற்கு ஒவ்வாதவை என்று எங்கோ மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிட்டு இந்த வாழ்வில் இடர்பாடுகளோடு முட்டி மோதிக்கொண்டு பிழைப்பதற்கும் வழியற்று விழிக்கின்றோம். நமது அறியாமையை இறைவனுக்கு படையலாக்கி விட வேண்டும். இறைவனே, இதை ஏற்றுக்கொள், இதுதான் நான் தருகின்ற பரிசு, என்னிடத்தில் கொட்டி கிடக்கின்ற பொருளை நான் உனக்கு தருகின்றேன். அது என்ன? அது அறியாமை. இதை கம்பர் நமக்கு கற்பிக்கின்றார். எனது அறியாமையை உனக்கு ஆராதனையாக்குகின்றேன் இறைவா என்கின்றார். அப்படி நமது அறியாமையை இறைவனிடத்தில் நாம் படையலாக இட்டுவிட முடிந்தால் அந்த கணம் முதல் நாம் அறிவுடையவர் தாமே, அறிவு நிரம்பியவர் தாமே. இத்தகைய உயர்ந்த சிந்தனைகளை, தெளிந்த மனநிலையை தருகின்ற சிறந்த இலக்கியங்களை நாள்தோறும் கற்போம். நன்றி, வணக்கம்.